Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஹாட் டாபிக் என்னன்னா, AK உடன் மோதும் SK. அப்படி அஜித்தோட அவர் எது ரிலேட்டடாக போட்டி போட்டிருக்காரு அப்படி தான் பார்க்க போறோம். ஜோக்கர் இப்போ ஹீரோ ஆகிறேன் அப்படின்னு சொல்கிற இந்த டைட்டில் யார் கொடுத்தா கரெக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். சினிமாவில் ஹீரோ வரணும்னா ஒன்று அவங்க அப்பா டைரக்டராக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ப்ரொடியூசராக இருக்கணும், அப்படி இல்லைன்னா அட பரவாயில்லையா வீட்டில் யாராவது ஒருத்தங்க சினிஃபில் இருந்தாவே அப்படியே ரெக்கமெண்டேஷனில் நம்ம உள்ளே வந்துடலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த டயத்தில் என்னப்பா இந்த பையன் நல்லா பேசுகிறானே, ஆங்கரிங்னு நல்லா பண்ணுறானே, இப்படி அவரோட டேலண்ட்டை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் பரவாயில்லையா இந்த பையன் ரொம்ப டேலண்டாக இருக்கானே அப்படின்னு நினச்சி இவரோட ஆக்டிங்கில் இவரோட பர்ஃபார்மன்ஸில் இம்ப்ரெஸ் ஆகி தான் தனுஷ் சார் என்ன பண்ணுறாரு, சரி இந்த பையனுக்கு வந்து ஒரு நம்ம படத்தில் வந்து ஒரு சின்ன கேரக்டர் மாதிரி கொடுக்கலாம், இவனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் த்ரீ படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்துருப்பாரு. அதாவது இவரோட ஃப்ரெண்டாக வர கேரக்டரை அவர் கொடுத்துருப்பாரு. அந்த சின்ன கேரக்டரையும் இவர் நல்லா பண்ணுறதை பார்த்துட்டு ஏன் இந்த பையனுக்கு வந்து பிக் ஸ்க்ரீனில் ஒரு ஹீரோ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் ப்ரொடக்ஷனில் எதிர்நீச்சல்னு ஒரு படத்தில் நடிக்கிறாரு SK. இதுக்கு முன்னாடி SK ஒரு சில படத்தில் நடிச்சிருந்தாலும், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நேஷனல் அவார்டு வின்னர் இருக்கார் இல்லையா பாண்டியராஜ், அவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படம் பசங்க இருக்கு இல்லையா, அந்த டீம் அப்படியே இன்னொரு படத்தில் ஜாயின் பண்ணுறாங்க. அந்த டீமில் இவர் ஒரு ஹீரோவாக பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் மனங்கொத்தி பறவை இந்த மாதிரி ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருந்தாலும் ஒரு ஹீரோவாக மக்கள்கிட்ட ப்ரொமோட் பண்ணது யாருன்னா அது தனுஷ் தான். இன்னும் சொல்லணும்னா தமிழ் சினிமாவில் எஸ்கேவுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவர் தனுஷா தான் சொல்லணும். அப்படி எதிர்நீச்சல் படம் ரிலீஸ் ஆகி மக் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைக்குது. பரவாயில்லையே இந்த பையன் நல்லா நான் நடிக்கிறாப்லையே, சரி ஓகே இனிமேல் இவர் படத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் அடுத்தடுத்து இவர் ரிலீஸ் பண்ணுறாரு. ரெண்டு மூணு படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அவரோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவர் நடிக்கிற படம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். காமெடிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் நடிச்சிருப்பாரு. ஆனால் மான்கராத்தின்னு ஒரு படத்தில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்திருப்பாரு. பட் அந்த ஆக்ஷனுங்கிறது மக்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா ஒரு காமெடியாக பார்த்துட்டு திடீர்னு போயிட்டு ஒரு காமெடியாக பார்த்துட்டு திடீர்னு எப்படி அவரை போயிட்டு நம்ம ஹீரோவாக ப்ரொமோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் ஃப்ளாப் ஆகிடுது. அந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் SK என்ன நினைக்கிறேன்னா, கண்டிப்பாக காமெடினா இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம காமெடியாக தான் இருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி காமெடியனாக இருந்து ஹீரோவான பாதி பேர் ஐயோ இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா, நம்ம வந்து காமெடி லைனுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தான் அதிக பேர். போகிற பக்கம் பார்த்தா நம்மளையும் அந்த லிஸ்ட்டில் நிற்க வச்சுருவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி சரி வேணாம் ஒரு ஆக்ஷன் பேக்காக பண்ணலாம், பட் ஆனால் ஆக்ஷனுங்கிறது படத்தில் வந்து காமெடி இருக்கட்டும் ஆக்ஷன் இருக்கணும் கொஞ்சமாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணி அவர் நடித்த படம் தான் காக்கி சட்டை. காக்கி சட்டை படம் ரிலீஸ்க்கு அப்புறம் ப்ரைவேட் ஷோவில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் ஒரு தீவிரமான சூப்பர் ஸ்டார் ஃபேனும், அது மட்டும் இல்லாமல் நான் சினிமா வந்ததுக்கு காரணமே சூப்பர் ஸ்டார்னும், என்னோடய ரோல் மாடலே சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருந்தார். இதை பார்த்துட்டு இருந்த கமல் ரசிகர் என்ன பண்ணிட்டேன்னா, உனக்கு படத்தோட டைட்டில் வைக்க மாட்டோம், உலகம் நான் என்னோட படத்தோட டைட்டில் கேட்குது, ஆனால் உன்னோட ரோல் மாடலு நீ சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு அப்போதைக்கு ஏதோ ஒரு ப்ரைவேட் ஷோ ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு மதுரை ஏர்போர்ட்டுக்கு வரும்போது கமல் ரசிகர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரை அடிச்சதா ஒரு வீடியோ லீக் ஆகி ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த நியூஸ் வந்து பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆஹா கமல் ரசிகர் வந்து அந்த எஸ்கேவை அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரத்தில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தின்னு சொல்லலாம். அவங்கள என்ன சொன்னார்னா, எங்களுக்குள்ளலாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, ஒரு வளர்ந்து வரும் நடிகரை என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் SK பொறுத்த வரைக்கும் அவர் மனசில் என்ன ஓடிட்டு இருந்திருக்குன்னா, அடி வாங்கினது நான் தான், எனக்கு தானே தெரியும் என் மனசில் என்ன ஓடிட்டு இருக்குன்னு சொல்கிற மாதிரி. அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்மூத்தாக தான் இருக்கோம், சும்மா நீங்கள் மீடியா தான் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பூசி மொழிகிட்டார். இப்படி பிரச்சனைக்காகவே ட்ரெண்டிங்கில் இருந்த எஸ்கேவுக்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை வருது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெமோ படங்கிறது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இசை வெளியீட்டாளர் என்ன சொல்கிறாருன்னா, எத்தனை பேருங்க இந்த படத்துக்கு வந்து பிரச்சனை கொடுப்பீங்க, அது யாரும் உங்களுக்கே தெரியும், நான் அவங்க பேரை சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு, இந்த படத்துக்காக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், ப்ரொடியூசரும் டைரக்டரும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, எதுக்குங்க அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்லேயே அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. மீடியாலாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஓகே ரெமோ படத்துக்கு ஒரு நல்ல கண்டென்ட்டாக தேறிச்சு, கண்டிப்பாக இதை ப்ரொமோஷனுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பாருன்னு சொல்லிட்டு இந்த மேட்ரும் சினிமா வட்டாரத்தில் பெருசாக பேசப்பட்டுச்சு. ஆனால் ரெமோ படம் அவர் எதிர்பார்த்ததை விட நல்ல வசூலாகவே கிடச்சிது. இந்த மேட்ரு முடியறதுக்குள்ளேயே அடுத்ததாக ஒரு பெரிய பிரச்சனையாக வந்தது என்னென்னா, சிம்பு ஒரு படத்துக்காக ஒரு டம்மி லிரிக்ஸ் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் டம்மி லிரிக்ஸாக போட்டு வச்சிருந்த ஒரு பாட்டுங்கிறத வந்து அவர் வந்து எஸ்கேவுக்கு அனுப்புனதாகவும் எஸ்கே வந்து அனிருத்துக்கு அனுப்புனதாகவும் சொல்லிட்டு அந்த ஒரு பர்டிகுலர் ஆடியோ மட்டும் லீக் ஆகி மக்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் லேடிஸ்கிட்டையும் வந்து அது ரொம்ப பிரச்சனை ஏற்படுத்துனுச்சு. மகள் மகளிர் சங்கம், மாதர் சங்கம் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டாரு. அந்த பாட்டு என்னென்னு நான் சொல்லி உங்களுக்கு தேவையில்லை, ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். இப்படி பல பிரச்சனைக்கு நடுவுலையும் அவர் படம் நடிச்சிட்டு தான் இருந்தார். ஒரு சில படங்கள் தான் வெற்றி படங்களாக இருந்ததே தவிர மற்ற படங்கள் எல்லாமே ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன சீமராஜாங்க படம் சீமராஜாங்கிற படமும் அந்தளவுக்கு மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு ஒன்றும் கிடைக்கல. அதுக்கப்புறம் எப்படியாவது கம்பேக் கொடுத்தே ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நடித்த படம் தான் டான். இந்த படம் மக்கள்கிட்ட ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னராக நல்லாவே வந்து ரீச் ஆகி சிபி சக்கரவர்த்தி தான் இந்த படத்தோட டைரக்டராக இருந்தார். படம் மக்கள்கிட்ட ரொம்ப நல்லாவே பேசப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் எஸ்கே ஒரு படத்துக்காக ரெண்டு வருஷம் கிட்ட மெனக்கிட்ட நடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஐலாண்ட் மூவி தான். இது சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு ஏலியன் கான்செப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி அவங்க எதிர்பார்த்ததை விட நே எதிர்மறையாக தான் இருந்துச்சு. இப்படி அடிமேலே அடி விழும்போது எஸ்கே பையன் என்ன பண்ணிட்டாரு, சரி ஓகே நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சா நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணால் என்னன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாதான் எஸ்கே ப்ரொடக்ஷன். இந்த படம் கனாங்கிறது ஒரு இந்த படம் கனான்னு ஒரு மூவியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இந்த படம் யார் எடுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட ஃப்ரெண்டு தான். இந்த படமும் வசூல் ரீதியாக இல்லாமல் விமர்சன ரீதியாக மக்கள்கிட்ட நல்லா போய் ரீச் ஆகுது. ஒரு வழியாக எஸ்கேவுக்கும் கமலுக்கும் இருக்க பிரச்சனை முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி கமல் ப்ரொடக்ஷன்லேயே அமரங்கிற ஒரு படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக எடுக்கிறாங்க. இந்த படம் என்ன சொல்றதுன்னா மேஜர் முகுந்தன் சொல்லிட்டு ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியை பற்றி தான் எடுக்கிறாங்க. ஃபுல்லாக ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆர்மி பேஸ்டு மூவியாக தான் இருக்குது. இந்த படத்தோட டீசர் அண்ட் ட்ரெய்லர் வெளியாகி கண்டிப்பாக இந்த படம் மெகா ஹிட் ஆக போகுதுன்னு அப்பவே சொல்லியிருந்தாராம் கமல். அவர் சொன்ன மாதிரியே கிட்டத்தட்ட முந்நூறு கோடிக்கு மேலே அமரன் படம் இது வரைக்கும் கலெக்ஷன் பண்ணதா சொல்லப்படுது. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். ஓகேப்பா, இப்போ எஸ்கேவுக்கும் ஏகேவுக்கும் எதனால் பிரச்சனை வந்துச்சு அதை சொல்லுப்பானா கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து அதிக கலெக்ஷன் கொடுத்துட்டு இருந்த நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏகே தான். டிஸ்ட்ரிபியூட்டருக்குன்னா எவ்வளோ கலெக்ஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எழுபது கோடி கிட்ட வந்துருந்துச்சு. அவரோட படத்துக்கு எல்லாமே சாலிடாக வந்துடும்.
இந்த அமரன் படம் எழுபத்தஞ்சு கோடிக்கு மேல ஷேர் கொடுத்துருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. அப்படின்னு பார்த்தா SK ஏகேவுடன் மோதுகிறாரா, அப்படி இல்லை AK தாண்டி போயிட்டு இருக்காரான்னு நினைக்கிற மாதிரி தான் இந்த நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இதை கன்ஃபார்ம் இதை கன்ஃபார்ம் பண்ற விதமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்ல இருந்து, ஆமாப்பா கண்டிப்பா எழுபத்தஞ்சு கோடிக்கு மேல ஷேர் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதனால் எஸ்கேவும் அவரோட சேலரி என்ன பண்ணிட்டாருன்னா ஏற்கனவே முப்பத்தஞ்சு கோடி ரூபா வாங்கிட்டு இருந்தாரு. இந்த படம் ஒரு முந்நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணதால இந்த கதையில நான் நடிச்சனால தான் அமரன் படங்கிறது இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவரோட சேலரியை எழுபத்தஞ்சு கோடியா மாத்திருக்காராம். இனிமே இவருக்காக படம் பண்ற ப்ரொடியூசரு என்ன பண்ண போறாங்கன்னு தான் கண்டிப்பா தெரியல. எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் இருந்தால் உள்ள வாங்க, இல்லைன்னா வராதீங்கன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு சிவகார்த்திகேயனோட இந்த ஸ்டேட்மெண்ட். இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் என்னன்னா, ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல SK நடிக்க போறான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துக்காக எனக்கு எழுபத்தஞ்சு கோடி வேணாம், அது மேல ஒரு பத்து கோடியே சேர்த்து எண்பத்தஞ்சு கோடியே கொடுத்துருங்கன்னு சொல்றதா பேசப்பட்டுட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மையிலும் தெரியல. அப்படி இவர் எண்பத்தஞ்சு கோடி பேசி வாங்கிட்டாருன்னா AK ஏற்கனவே எழுபத்தஞ்சு கோடி தான் வாங்கிட்டு இருக்காரு, இவரோட பத்து கோடி வாங்குறாரா, அப்போ ஏகேவே மிஞ்சிட்டாருப்பா SK அப்படின்னு சொல்லிட்டு தான் சினிமா வட்டாரத்துலையும் சரி மீடியா சைட்லையும் சரி ரொம்ப அதிகமாகவே பேசிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமாக தான் ஏகேவோட குட் பேட் அக்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ரெண்டு படமும் பொங்கலுக்கு ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிறதா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் கன்ஃபார்ம் ஆகி பொங்கலுக்கு நான் வாரேன், தனியாக வரல, என் ரெண்டு படத்தோட வாரேன், இதில் யார் பெருசுன்னு அடித்து பார்த்துப்போமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குதான் அஜித் படம் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகுது. எப்படி பார்த்தாலும் கிங் ஆஃப் ஓப்பனிங்னா அது அஜித் சார் மட்டும்தான். கண்டிப்பாக அவரை நாங்கள் கீழே இறக்க விட மாட்டோம், கண்டிப்பாக அவர் தான் நம்பர் ஒன்னாக இருப்பாருன்னு சொல்லி அஜித் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இந்த ரெண்டு படத்தில் நீங்கள் வசூல்னா என்னென்னு பார்ப்பீங்க, கண்டிப்பாக இந்த ரெண்டு படத்தையும் நாங்கள் வெற்றி படமாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியா சைட்லையும் சரி சோசியல் மீடியாலையும் சரி அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திகிட்டே இருக்காங்க. மேலும் சினிமா நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.